ஆங்காங்கு கேட்ட, வாசித்த, யோசித்த, சுவாசித்த சிந்தனை துளிகளை வைத்து சில ஹைக்கூ கதைகள் படைத்திருக்கிறேன். இதோ அந்த குறுங்கதை ஹைக்கூ படையல். வண்டி நிரம்ப உள்ளே தண்ணீர் நிரப்பிவிட்டு பறந்து கொண்டிருந்த அந்த மணி வாகனத்தின் வெளியே எழுதியிருந்தது தீ. உலகம் அது 3 பங்கு தண்ணியாலும் 1 பங்கு நிலத்தாலும் சூழப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த தண்ணிக்கு கீழே நிலந்தானே இருக்கு, அப்படின்னா 4 பங்கும் நிலந்தானே. ஆசை அதுவே துன்பங்களின் காரணகர்த்தா, ஆகவே அதை அறவே ஒழிக்க வேண்டும். அப்படின்னா துன்பம் வராம வாழணும்னு நினைக்கிறதும் ஒரு ஆசை தானங்க. முத்தம் கேட்டால் சிறிதும் தயங்காமல் கொடுத்து விடும் இந்த குழந்தைகள் கையில் இருக்கும் முறுக்கில் கொஞ்சம் கேட்டால் எவ்வளவு யோசிக்கிறார்கள். அறிவுரை ஒண்ணு சொல்லட்டா? அறிவுரையா? அதையெல்லாம் சொல்லி என் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஏனென்றால் எனது எந்த தவறும் எனக்கு தெரியாமல் செய்யப்பட்டதல்ல. சாதனைக்கு ஒரு சான்று காட்டுவாயா? காட்டுகிறேன். ஆணவமாய் நிமிர்ந்து நின்ற புல்லை இலாவகமாய் வளைத்து காட்டியது ஒரே ஒரு பனி துளி, மழை துளி. மரண வலி எதுவென கேட்டான், அது இதுதான் எனச் சொன்னேன். ஒரு உயிருக்கு ஒரு தினம்தான் மரணம், அதை நேசித்தவருக்கோ தினம் தினம் மரணம். அவன் கேட்டான், நீ நல்லவனா கெட்டவனா? தைரியமாக நான் சொன்னேன், நான் நல்லவனேதான். ஏனென்றால் நான் நல்லவன் என்பதற்கு ஒரே சாட்சி நான் செய்த எந்த தவறுக்கும் சாட்சிகள் இல்லை என்பதுதான். தேடும் மனிதரை கண்டார் கடவுள், குரல் கொடுத்தார். ஓ மனித பதர்களே, சொர்க்கத்தின் சாவியை வெளிச்சத்தில் தொலைத்துவிட்டு இருட்டில் தேடுவானேன்? ஓ, உங்களுக்கு தெரிந்து விட்டதா? நரகத்தின் சாவியை அங்கேதான், அந்த இருட்டிலேதான் ஒளித்து வைத்திருக்கிறேன் என்று.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.